Hi friends, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மருந்து என்ன அப்படின்னா கல்நார் பற்பம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பற்பம் அப்படின்னாலே வந்து புடம் போட்டு எடுக்கிறது, அதாவது வரட்டிகள் வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவு வரட்டிகள் இருக்கும். ஒன்னொரு ஒரு ஒரு பற்பத்துக்கும் ஒரு சில அமௌண்ட் இருக்கும். ஒரு பத்து வரட்டி, இருபது வரட்டி, ஐம்பது வரட்டி அப்படி இருக்கும். அதெல்லாம் வச்சு புடம் போட்டு எடுக்கிறது தான் பற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து மோஸ்டா ஒயிட் கலர்ல தான் இருக்கும். அதுல வந்து இப்ப கல்நார் பற்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இந்த கல்நார் அப்படின்றது என்ன அப்படின்னா இது ஒரு மினரல், அதாவது ஒரு ஜீவ பொருள். பார்க்கறதுக்கு கல் மாதிரி தான் இருக்கும், ஆனா அது வந்து ஒரு ஜீவ பொருள், அதான் மினரல் சொல்லுவோம். இது வந்து இப்ப என்னென்ன செஞ்சு இந்த கல்நார் பற்பம் ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா மெயினா இந்த கல்நாரும் ஆடு தீண்டா பாலை இலைய வச்சுதான் அதை அரைச்சி பவுடர் பண்ணி அப்புறம் புடம் போட்டு எடுக்கிறது தான் இந்த கல்நார் பற்பம். இது வந்து மெயினா ஆடு தீண்டா பாலை வந்து கேல் பிளாடருக்கு நம்மளுக்கு ரொம்ப நல்லது, அதாவது பித்த பைக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கு யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி இந்த கல்நார் வந்து என்னன்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் எல்லாமே வந்து சரி பண்ணும். ஸோ இது ரெண்டுமே சேரும்போது நம்மளுக்கு வந்து அந்த பெயின்ஃபுல் மிக்சுரேஷன், அதாவது வலியோட யூரின் போறது, அப்படி இல்லைன்னா அந்த இடமே வந்து வீங்கி போயிருக்கும். சில பேருக்கு கிட்னி வந்து ரொம்ப வீக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா யூரின் வராது அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யூரின் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னுவாங்க. அது மாதிரி பித்தப்பையில என்ன பிரச்சனை வரும்னா பித்தப்பையிலையும் கல் வரும். பித்தப்பையிலையும் வந்து பித்தம் அதிகமாயிடுச்சுன்னா ஒரு மாதிரி வாய் கொமட்டிக்கிட்டே இருக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும். இல்லாட்டினா அந்த யூரின் போகிற இடத்துல வந்து ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன், அதாவது தடை மாதிரி இருக்கும், யூரின் சரியா வராமல் இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து இந்த கல்நார் பற்பம் யூஸ் பண்ணலாம். ஆனால் பற்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தகுந்த மருத்துவர் ஆலோசனையோட தான் யூஸ் பண்ணணும். மீதி சூரணம் பொடினா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பற்பம்னா நீங்கள் வந்து உங்களோட உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்குது, உங்களுக்கு அது தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். இதில் அளவு வந்து என்ன அப்படின்னா நூறுலேருந்து இரநூறு மில்லிகிராம் அளவுக்கு ரெண்டு வேளையும் சாப்பிடலாம். தேனில் கலந்தும் சாப்பிடலாம், இல்லாட்டினா நெய்யில் கலந்து சாப்பிடலாம், இல்லை நம்ம நார்மலாக தண்ணி க தண்ணியிலே கூட கலந்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டோன்னா அந்த நம்ம யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சரியாயிடும். யூரின் ப்ராப்ளம் ஃபுல்லாக கிட்னி பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிடும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.